அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். இது mahaperiyava aanmegam YouTube channel. கார்த்திகை மாதத்தின் கடைசி நாள், கார்த்திகை சோமவார விரதம் கடைசி வாரம், கார்த்திகை மாதத்து ஏகாதசி, பதினைந்து பன்னிரெண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து. இந்த நாள் ஒரு அற்புதமான நாள். இந்த நாள் பார்த்தீங்கன்னா சிவ வழிபாட்டிற்கும் முருகன் வழிபாட்டிற்கும் விஷ்ணு வழிபாட்டிற்கும் உரிய ஒரு முக்கியமான நாளாக இருக்கு. இந்த நாளில் நான் சொல்லக்கூடிய இந்த ஒரு சூட்சம பரிகாரத்தை உங்கள் வீட்டில் நீங்கள் செஞ்சீங்க அப்படின்னா தொடர்ந்து உங்களுக்கு செல்வம் சேர்ந்துக்கிட்டே இருக்கும். பணத்தட்டுப்பாடு அப்படிங்கிறது இருக்கவே இருக்காது. இந்த மாதம் முழுவதுமே பார்த்தீங்கன்னா கார்த்திகை மாதம் முழுவதுமே ஒரு அற்புதமான மாதம். ஒவ்வொரு நாளுக்கும் ஒவ்வொரு தனிச்சிறப்பு இருந்தது. அடுத்தது வந்து மார்கழி பிறக்க போகுது. மார்கழி மாதம் முதல் நாள் முதல் ஒவ்வொரு நாளும் செய்ய வேண்டிய நிறைய தாந்திரிக மந்திர பரிகாரங்களை தொடர்ந்து நம்ம சேனல்ல நான் பதிவு செய்ய இருக்கிறேன். தொடர்ந்து பாருங்க. நான் போடக்கூடிய பதிவுகளில் உங்களுக்கு சந்தேகம் இருந்தாலும், அக்ஷய பாத்திரம் உணவளிக்கும் திட்டத்தின் மூலம் ஆதரவற்றவர்களுக்கு உணவளிக்க விரும்பினாலும், உங்கள் குடும்ப பிரச்சனை, பண பிரச்சனை, பொருளாதார ரீதியான பிரச்சனைகள், கடன் பிரச்சனை, கணவன் மனைவி பிரச்சனை, குழந்தைகள் சொல் பேச்சு கேட்டு நடக்கல, இது மாதிரி பிரச்சனைகளுக்கு பரிகாரங்கள் செய்து கொள்ள விரும்பினாலும் nine three double four six nine two zero four two இந்த வாட்ஸ்அப் எண்ணுக்கு தொடர்பு கொள்ளுங்க. மார்கழி மாதம் புண்ணிய மாதம் அப்படின்னு அழைக்கப்படுது. தேவர்களின் மாதம்னு அழைக்கப்படுது. இந்த தேவர்களின் மாதத்துல நீங்க ஆதரவற்றவர்களுக்கு உணவளிக்கும் போது முப்பத்து முக்கோடி தேவர்களின் அருளும் ஆசியும் உங்களுக்கு கிடைக்கும், முன்னோர்களின் அருளும் கிடைக்கும். இதை பற்றிய மேலும் தகவல்கள் உங்களுக்கு தேவையெனில் வாட்ஸ்அப் எண்ணுக்கு தொடர்பு கொள்ளுங்க. ஒவ்வொரு நாளுமே நாம் செய்யக்கூடிய ஒரு வழிபாடாகட்டும், மந்திரம் சொல்றதாகட்டும், யாகம் வளர்க்குறது, கோயிலுக்கு போகிறது, பிரார்த்தனை செய்யறது, வேண்டுதல் நிறைவேறணும், இது மாதிரிலாம் நம்ம நினைக்கிறது எல்லாமே பார்த்தீங்கன்னா அடிப்படை தேவைகள் பூர்த்தி ஆகணும். நமக்கு என்ன வேணுமோ அந்த தேவைகள் பூர்த்தி ஆகணும். அது எதுவாக வேணாலும் இருக்கலாம். கணவனிடமிருந்து ஒரு மனைவிக்கு கிடைக்க வேண்டிய பாசமாக இருக்கலாம், ஒரு மனைவியிடமிருந்து கணவனிடம் கிடைக்க வேண்டிய பாசமாக இருக்கலாம், குழந்தைங்க சொல் பேச்சு கேட்டு நடக்கணும் அப்படிங்கிற எண்ணமாக இருக்கலாம், நம்மளுக்கு தேவையான பொருட்களை வாங்கணும், இன்னைக்கு நான் நினச்ச மாதிரி ஒரு ஏசி வாங்கணும், ஒரு கார் வாங்கணும், இது மாதிரி ஏதோ ஒரு தேவைகள். இந்த அடிப்படை தேவைகளை பூர்த்தி செய்யறதுக்காகத்தான் ஒவ்வொரு நாளும் நாம் ஓடிக்கிட்டே இருக்கிறோம். நம்மளுடைய பயணங்கள் நம்மளுடைய தேவைகளுக்காகத்தான் ஓடிக்கிட்டே இருக்கு. இப்போ இந்த பயணத்தில், நம்மளுடைய இந்த வாழ்க்கை பயணத்தில் நம்முடைய தேவைகளை பூர்த்தி செய்யக்கூடிய அது அற்புதமான சக்தி வந்து பார்த்திங்கன்னா இந்த வழிபாட்டிற்கு இருக்குது. வழிபாட்டிற்கு அதுக்கு ஒரு தனி இடமே இருக்குது. நாம் தினம்தோறும் அந்த சூட்சமம் என்ன அப்படிங்கிறத, அந்த ட்ரிக்கை மட்டும் தெரிஞ்சுக்கிட்டோம்னு வச்சுக்கோங்களேன், கண்டிப்பாக நாம் செய்யக்கூடிய எல்லா விஷயத்திலும் நமக்கு வெற்றி கிடைக்கும். நம்ம தேவைகள் எல்லாமே பூர்த்தியாகும். அதை மாதிரி நிறைய பேருக்கு நான் சொல்லக்கூடிய ஒரு முக்கியமான அட்வைஸ் என்னன்னு பார்த்தீங்கன்னா, எனக்கு இது நடக்கலைங்க, அது நடக்கலை, நான் நினச்ச மாதிரி நடக்கலை, என்னுடைய தேவைகள் பூர்த்தி ஆகலை, நான் ரொம்ப இதை ஆசைப்பட்டேன், எனக்கு கிடைக்காம போயிருச்சு. அந்த நேரத்தில் நீங்கள் நினைக்க வேண்டியது என்ன தெரியுமா? நீங்கள் நினைத்த ஒரு விஷயம் உங்களுக்கு நடக்கலை அப்படின்னா அது உங்களுக்கானது அல்ல.
அதனால் அதை விட்டுருங்க. அதை விட்டுட்டு அடுத்தது நம்ம என்ன பண்ணணும், அடுத்தது நம்ம வாழ்க்கையில் முன்னேறதுக்கு நம்ம என்ன பண்ணணும், நம்ம குடும்பம் சந்தோஷமாக இருக்கிறதுக்கு நாம் என்ன பண்ணணும் அப்படிங்கிற நேர்மறை சிந்தனைகளோடு நீங்கள் ஒவ்வொரு நாளையும் வழிபாட்டோட சேர்த்து நம்பிக்கை முயற்சியோட சேர்த்து கொண்டு போனீங்க அப்படின்னா கண்டிப்பாக சக்ஸஸ் ரொம்ப தூரத்தில் இல்லைங்க, பக்கத்திலே இருக்குது. இறையருளால் நீங்கள் நினச்ச காரியங்கள் எல்லாமே நினைத்தபடி கண்டிப்பாக நடக்கும். இந்த நாள் முதல்ல கார்த்திகை சோமவார விரதம், திங்கட்கிழமை, நம்ம சிவபெருமானுக்கு உகந்த நாள். சிவனுக்கு உகந்த இலை என்ன இலை? வில்வ இலை. இந்த வில்வ இலை நீங்கள் கண்டிப்பாக கோயிலுக்கு போய் நீங்கள் அர்ச்சகர்கிட்ட கேட்டிங்கன்னா கண்டிப்பாக சிவனுடைய பாதத்துலேருந்து உங்களுக்கு எடுத்து கொடுப்பாங்க. இல்லைங்க எங்கள் வீட்டுக்கு பக்கத்தில் வில்வ மரம் இருக்குது, நான் யூஸ் பண்ணிக்கலாமா? எங்கள் வீட்டில் நான் கொஞ்சம் வில்வ மரம் வச்சுருக்கேன், ஒரு சின்ன செடியாக அது வளர்ந்துட்டுருக்கு, அதுலேருந்து நான் ஒரு இலையை எடுத்துக்கலாமா? தாராளமாக எடுத்துக்கலாம், தவறே கிடையாதுங்க. எடுத்துட்டு பன்னீர் எடுத்துக்கணும். ஒரு சிறிய கிண்ணத்தில் பன்னீர். இதை எப்போ செய்யணும் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா மாலை பொழுதுல, அதாவது ஐந்து இருபதுக்கு அப்புறம் இரவு பன்னெண்டு மணிக்குள்ளே நீங்கள் எப்போனாலும் செஞ்சுக்கலாம். ஒரு அஞ்சு நிமிஷம் ஆகுமா? ஆனால் இலையை மட்டும் நீங்கள் கொஞ்சம் முன்னாடியே வந்து சேகரித்து வச்சுக்கோங்க. ஏன்னா இலையை வந்து சாயங்காலம் ஆறு மணிக்கு மேலே நீங்கள் வந்து அதை மரத்துலேருந்து எடுக்கக்கூடாது. அதனால் வில்வ இலையை சேகரித்து வச்சுக்கோங்க. கோயிலில் போய் வாங்கிட்டு வரதா இருந்தால் தப்பில்லை. ஒரு ஏழு மணிக்கு அப்புறம் தாங்க நான் கோயிலுக்கு போனேன், அங்கே வாங்கிட்டு வந்தேன், அதுக்கு பிறகு நீங்கள் சொன்ன விஷயத்த செய்யலாமா அப்படின்னு தாராளமாக செய்யலாம், தவறு கிடையாது. அந்த வில்வ இலையை முதல்ல ஒரு முப்பது செகண்ட்ஸ் வந்து பன்னீரில் போட்டு வைக்கணும். பன்னீர் இல்லை அப்படின்னு உடனே கவலைப்படாதீங்க, டக்குன்னு தண்ணீர் எடுங்க, கொஞ்சம் மஞ்சத்தூளை போடுங்க, அதில் அந்த இலையை போட்டு வைங்க. அதன் பிறகு அதை எடுத்து அதன் மேலே பார்த்தீங்கன்னா சந்தனம், குழைத்த சந்தனத்தை அந்த இலை மேலே ஃபுல்லாக தடவி, அந்த இலை தெரியாத மாதிரி இலை மேலே ஃபுல்லாக தடவிடணுங்க. தடவிட்டு அந்த வில்வ இலையை உங்கள் கையில் வச்சுக்கிட்டு சிவபெருமான மனதார நினச்சி உங்களுக்கு சிவனுக்கு என்ன மந்திரம் தெரியுமோ அந்த மந்திரத்தை சொல்லுங்க. அல்லது சிவ சிவன் சொல்லுங்க, அல்லது சிவாய நமன் சொல்லுங்க, அல்லது நம சிவாயன்னு சொல்லுங்க. உங்களுக்கு என்ன மந்திரம் தெரியுமோ அந்த மந்திரத்தை உங்களால் எத்தனை முறை சொல்ல முடியுமோ, நீங்கள் வந்து கவுண்ட் பண்ணக்கூட தேவையில்லை, எத்தனை முறை சொல்ல முடியுமோ அத்தனை முறை சொல்லி என்னுடைய அடிப்படை தேவைகள் பூர்த்தி ஆகணும், என்னுடைய ஆசைகள் எனக்கு நிறைவேறணும், என்னுடைய கனவுகள் லட்சியங்கள்லாம் எனக்கு நிறைவேறணும்னு மனதார வேண்டிட்டு உங்கள் வீட்டில் சிவனுடைய படம் வச்சுருப்பீங்க, அல்லது சிலை வச்சுருப்பீங்க, அல்லது சாலிக்கிராம் வச்சுருப்பீங்க, இல்லை ஸ்படிகலிங்கம், இது மாதிரி நீங்கள் என்ன வச்சுருந்தாலும் சரி, அதுக்கு கீழே அதாவது அந்த பாதத்தில் கொண்டுட்டு போய் அந்த இலையை வச்சிருங்க. அவ்வளோவே தாங்க. மறுநாள் எடுத்து மார்கழி ஒன்றாம் தேதி காலையில் அதை பணம் வைக்கிற இடத்துல வச்சிட்டிங்கன்னு வச்சுக்கோங்களேன், பணம் உங்களுக்கு சேர்ந்துக்கிட்டே இருக்கும். பொதுவாக உங்களுக்கு தெரியும், வில்வம் மகாலட்சுமி தாயார் கூட இருக்கக்கூடிய ஒரு இடம். அந்த பொருளை நீங்கள் மார்கழி ஒன்றாம் தேதி கொண்டு போய் பணம் வைக்கிற இடத்துல வைக்கும்போது செல்வம் சேரும். பீரோலில் வைக்கலாம், இல்லை பணம் வைக்கிறதுக்கு லாக்கர் வச்சிருந்தீங்கன்னா நாக்கர் லாக்கரில் வைக்கலாம், இல்லை நகைகள் வைக்கக்கூடிய இடத்துல வைக்கலாம், இல்லை அப்படின்னா அரிசி பாத்திரத்தில் கூட வைக்கலாம், தவறு கிடையாது. அதை நீங்கள் எப்போவாவது நீங்கள் ஆறு, ஏரி, குளம் இது மாதிரி நீர்நிலைகளுக்கு போகும்போது எடுத்து கொண்டு போய் அப்புறப்படுத்திங்க. அது எப்போனாலும் செஞ்சுக்கலாம். இப்போ நான் சொன்ன இந்த சூட்சுமத்தை, அதாவது வில்வ இலையை பன்னீரில் தோய்த்து சந்தனத்தில் தேய்த்து சிவனின் பாதத்தில் வைத்தால் எண்ணிய காரியங்கள் எல்லாம் நிச்சயம் ஈடேறும். ரொம்ப ரொம்ப எளிமையான ஒரு சூட்சமத்தை இப்போ உங்களுக்கு இந்த பதிவில் நான் சொல்லியிருக்கேன். இதை செய்யும்போது பூஜையில் ஒரு நெய் தீபத்தை ஏற்றி வச்சுக்கோங்க. கார்த்திகை மாதத்தை கடைசி நாளில் தவறாமல் நிலைவாசலில் தீபம் வைங்க. இன்னும் நிறைய விஷயங்களை நான் தொடர்ந்து பதிவு செய்கிறேன், தொடர்ந்து பாருங்கள். நம்மளுடைய Epic talks Tamil YouTube சேனலுக்கும் உங்கள் மேலான ஆதரவை கொடுங்க. அந்த சேனல் லிங்க் இந்த ஆடியோ குக்கில் டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் கொடுத்துருக்கேன். ஹரஹர சங்கர ஜெய ஜெயசங்கர் மகாபெரிவா திருவடிப்பாதம் சரணம் சரணம். நல்லதே நடக்கட்டும்.